குருவே சரணம். குருமகா சந்நிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்குகின்றோம். இன்று நாம் பார்க்க உள்ளது சிரவை ஆதீனம் ஆதிகுரு முதல்வர் தவப்பெருந்திரு இராமானந்த சுவாமிகள் இயற்றிய வினை சிந்திக்க உள்ளோம். ஆதிகுரு முதல்வராக விளங்கிய சுவாமிகள் திருமடத்தை தோற்றுவிப்பதற்கு முன்பாகவே அவருடைய எண்ணங்கள் யாவும் இறைவன் பதத்தை அடைவதும் இறைவனுடைய கோட்பாட்டினை அதே நேரத்தில் கொல்லாமை என்னும் கருத்தினை இந்த உலகத்துக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்ற எண்ணப்பாட்டுடனும் செயல்பட்டவர் சுவாமிகள். இந்த உலகமே நிலையாமை என்னும் கோட்பாடை கொண்டது. இந்த நிலையாமையாக இருக்கக்கூடிய உலகத்திலே நிலையான ஒன்று எது என்றால் இறைவனுடைய பதத்தை சேர்வதே ஆகும். அத்தகைய விதத்தில் தாம் இயற்றிய பாக்கள் அனைத்திலுமே இறைவனை எவ்வாறு அடைவது, இறைவனை சேர்வதற்கான வழி யாது, இறைவனே என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்ன என்ற எண்ணற்ற கருத்துக்களை தம்முடைய செயற்பாக்களில் சுவாமிகள் பிரதிபலிக்கின்றார். அத்தகைய விதத்தில் சுவாமிகள் இயற்றிய பாக்கள் யாவும் தொகுக்கப்பட்டு சிரவை ஆதீனத்தின் தமிழாய்வு மையம் சார்பாக இராமானந்தத் திரட்டு என்னும் நூலானது வெளிவந்துள்ளது. ஒவ்வொருவரும் இந்நூலில் உள்ள செயற்பாக்களை நிச்சயமாக படித்து அறிந்து கொள்ள வேண்டும். காரணம் யாதெனில், இந்த உலகத்தில் நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இறைவனை அடைவதற்கான வழி யாது, சுகபோக வாழ்க்கை என்றால் என்ன, அந்த வாழ்விலிருந்து விடுபட்டு இறைவனை சேர்வதற்கான வழி யாது, சிற்றின்பங்களில் மூழ்கி இறைவருள் என்னும் பேரருளை அடைய முடியாத பேரின்பத்தை நாம் இழந்து வருகின்றோம் என்பதை இந்நூலின் வாயிலாக சுவாமிகள் நமக்கு உணர்த்தியுள்ளார். அத்தகைய விதத்தில் சுவாமிகள் இயற்றிய அடைக்கலப் பதிகம் என்னும் செயற்பாவில் ஒரு பாடல். விண்ணுலகத்து உறைகின்ற மூவர் முதல் அனைவர்களும் விரிநீர் சூழ்ந்த மண்ணுலகில் வசிக்கின்ற பத்தர் சித்தர் முத்தர் முதல் மற்ற யாவும் கண்ணுதலே நீயானாய். ஆகையால் உன் அடிக்கே அடியேன் தஞ்சம் புண்ணியனே ஐங்கரத்து எம் புத்தமுதே என் குறைகள் பொறுத்து ஆழ்வாயே. அதாவது சுவாமிகள் விநாயகப் பெருமான் மீது இப்பாடலை பாடியுள்ளார். எந்த ஒரு செயலை, எந்த ஒரு செயற்பாவை எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் விநாயகப் பெருமானை தொழுது தொடங்குவது மரபு. அத்தகைய விதத்திலே சுவாமிகள் அடைக்கலப்பதிகத்தை தொடங்கும் பொழுது விநாயகப் பெருமானை வேண்டுகின்றார். எவ்வாறு? இந்த விண்ணுலகத்தில் வாழ்கின்ற, உரைகின்ற என்றால் வாழ்கின்ற மூவர், அதாவது ஆக்கல், காத்தல், அழித்தல் என்றால் இந்த முத்தொழிலை செய்யக்கூடிய இறைவன், இந்த மூன்று இறைவனாக இருந்தாலும் சரி, இந்த கடல் சூழ் விரிநீர் என்றால் கடல் என்று பொருள். இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பத்தர், இறைவனை வணங்கக்கூடியவர்கள், சித்தர் தாமே இறைவன் என்பார்கள், முத்தர், அதாவது முத்தர் என்றால் முற்றிலும் துறந்தவர்கள் என்று பொருள், சாதுக்கள் என்றும் சொல்வார்கள். சுவாமிகளுடைய அந்த சொல்லாக்கமானது ஒவ்வொரு செயற்பாவிலும் சிறப்புடையதாக இருக்கும். அத்தகைய இந்த பத்தர், சித்தர், முத்தர் இவர்கள் யாவருக்கும் வணங்கக்கூடிய முதல்வனாக இருக்கக்கூடியவனாக விளங்குபவன் யார்? விநாயகப் பெருமான். அத்தகைய விநாயகப் பெருமானை நான் உன்னுடைய அடிக்கு, உன்னுடைய திருப்பதத்திற்கே நான் அடிமையாக உள்ளேன், என்னை நீ ஆட்கொள்ள வேண்டும். அதாவது அவர் விண்ணப்பம் வைக்கின்றார். எவ்வாறு? எனக்கு பொன் வேண்டும், நகை வேண்டும், எண்ணற்ற சுகபோக வாழ்க்கை வேண்டும் என்றெல்லாம் சுவாமிகள் கேட்கவில்லை. உன் அடியை அடைந்தால் போதும், இந்த பிறவி பயனை எய்தி இந்த பிறவி முடியும் பொழுது இறைவா உன்னுடைய பதத்தை வந்து சேர வேண்டும், அதுதான் இந்த பிறவியின் நோக்கம். ஒவ்வொரு மனிதனும், அதாவது திருவள்ளுவர் சொல்லும் பொழுது சொல்லுவார், தோன்றி புகழுடன் தோன்றுக அகதிலர் தோன்றலின் தோன்றாமை நன்று என்பார். புகழ் மனிதனுடைய இறுதி நிலை என்ன? புகழ். அந்த புகழுக்கு அடுத்து இறுதி நிலை என்ன என்று பார்க்கும் பொழுது மோட்சம் என்பார். தண்டபாணி சுவாமிகளும் மகான் தண்டபாணி சுவாமிகள் கூறும் பொழுது மோட்சம் என்ற ஒரு கருத்தினை எடுத்துரைப்பார். வீடு பேறு என்று சொல்வார்கள். அந்த வீடு பேரினை அடைவது என்றால் என்ன? இறைவனுடைய பதத்தை அடைவது. அந்த பதத்தை அடைவதற்காகத்தான் இந்த பிறவியை நாம் எடுத்துள்ளோம். இந்த பிறவியினுடைய பயன் அதுதான். மற்றபடி பிறவியினுடைய பயன் ஏகபோகமாக வாழ்வதல்ல. எப்படி வாழ்ந்தாலும் இறைவனை போய் சேர வேண்டும். இந்த இறைவனை சேருவதற்கான வாழ்க்கையில், இந்த வாழ்க்கை நாம் வாழ்வதற்கு, இறைவனை சேருவதற்காக நாம் செய்ய வேண்டியதுதான் என்ன? புண்ணிய காரியங்கள், பாவம் செய்யாமை, கொல்லாமை, இதை எதையெல்லாம் செய்தால் மட்டும்தான் நாம் இறைவனை சேர முடியும். அதைத்தான் சுவாமிகள் நான் உன் பதத்தை சேருவதற்காக என்றால், அப்படியானால் இறைவனே நான் இதை அனைத்தையும் துறந்து விட்டேன், இவை அனைத்தையும் நான் கொல்லாமை இந்த கோட்பாடை எல்லோடு வாழ்ந்து கொண்டிருப்பதால் எனக்கு தகுதி இருக்கிறது, அதனால் உன்னை நான் தஞ்சம் அடைகின்றேன், என்னை ஏற்றுக்கொள் என்று சுவாமிகள் பாடுகின்றார். எனவேதான் புண்ணியனே ஐங்கரத்து எம் புத்தமுதே என்று சொல்கிறார். ஐங்கரன் யார்? விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானே என் குறைகளை பொறுத்தாழ்வாய், குறையின்றி மனிதன் இல்லை.
அத்தகைய குறைகள் எனக்கு யாது இருந்தாலும் அவற்றையெல்லாம் பொறுத்து கொள்க. மன்னிப்பு என்ற வார்த்தை தமிழ் சொற்கள் அல்ல என்பார்கள். அதாவது பொறுத்தருள்க என்று சொல்வார்கள். அதுபோல என்னை பொறுத்திருந்து உன் பதத்தை அடைவாய் என்று சொல்கின்றார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த எண்ணற்ற ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கிய செயற்பாக்கினை சுவாமிகள் இயற்றியுள்ளார். அதுவே இராமானந்த திரட்டு என்னும் இந்நூலாகும். இந்நூல் நம் சிரவையாதீன கௌமார மடாலயத்தின் நூலகத்தில் கிடைக்கும். அனைவரும் பெற்று இதில் உள்ள கருத்துக்களை சிந்தித்து வாழ்வோமாக. குருவே சரணம். நன்றி.